ஹாய் சரடேஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செல்லிஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பர்த்டே மார்னிங் ஆயிடுச்சு. ஸோ இவங்க கிளம்பிட்டாங்க, நம்ம இன்னும் கிளம்பல. கிளம்பிட்டு ரெடி ஆயிட்டு எப்படிலாம் போகுது இந்த நாள்ன்றதை பாருங்க. இதுலயே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. ஸோ பெரிய சர்ப்ரைஸ் தான், கண்டிப்பாக பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க என்னென்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு. வீடியோ தொடர்ந்து பாருங்க. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா?
இன்னும் vlogலாம் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் vlogலாம் இன்னும் நல்லா தரமா இருக்கும். இந்த vlog செம்ம தரமா தான் இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோக்குள்ள போயிடலாம், வாங்க வீடியோக்குள்ள
போகலாம். பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு நியூ ட்ரெஸ் இதான் எங்களுக்கு. ஸோ அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ எங்கே போகிறோம், என்ன பண்ண போகிறோன்றது தான் வீடியோவே. இது வந்து என்னோடய பர்த்டே அன்னைக்கு. இது நேற்று போட்டதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது இன்னைக்கு கோயிலுக்கு போகிறது என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றதான் இன்னைக்கு வீடியோ. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மறக்காமல். காஸ்டியூம் எங்கள் ரெண்டு பேர்த்த பிடிச்சிருக்கா? நான் வேட்டி சட்டை போட்டிருக்கேன் கீழே. தொடர்ந்து பாருங்கள் எங்கே போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத. ஓகே, இந்த பார்த்தீங்களா,
காப்பி ரைட் போச்சுன்னா
இதெல்லாம் போட சொன்னால் போடவே மாட்டேன்றா. இன்னைக்கு ஒரு நாள் கோல்டில் போட்டிருக்கன்றதுனால போடவே மாட்டேன்றாங்க. நான் எ எவ்வளோ கட்டாயப்படுத்துகிறேன், ஆனாலும் போட மாட்டேன்றா.
செயின் மட்டும் கோல்டு இல்லை.
வேறு வழியில் போட்டு தான் ஆகணும், நீ போடு.
சரி வா போட்டு விடு.
எப்படி ரெடி ஆயிட்டாங்க, பூ வைக்க போகிறாங்க இப்போது.
இவ்வளோவா?
இவ்வளோ பூ மொத்தமாக வை, அதுக்கு தானே வாங்கினது.
கொஞ்சம்
வை, ஒரு நாள் தானே வச்சுட்டு வா.
கிஃப்ட்டுக்கு
அதெல்லாம் மறுபடியும் வச்சுக்கோ. கொஞ்சம் வை, நல்லா அதிகமாக வை. நீ ஒரு நாள் தானே, ஈவினிங் ஃபங்க்ஷன் கூட வச்சுக்கோ. பூ வைக்கிறதுக்கு எப்படி அழுவுறா பாருங்க. மொத்த பூவும் வாங்கி கொடுத்துட்டலாம் கட்டியா எங்கே வைக்கிறதுன்னு யோசிக்கிறாங்களோ. பா
இவ்வளோவா? எனக்கும் மனசாட்சின்னு இருக்கு.
இருக்குதான் வையே.
வேணாம் வேணாம் வேணாம், ஓவர் ஓவர் ஓவர்.
என்னது ஓவரு?
சிசர் எடுப்பா வந்து போதும், இதுக்கு மேலே என்னால் முடியாது.
பூ வச்சிட்டு இருக்காங்க அவங்களுக்கு. ஊரே அசந்து போயிடணும், அவ்வளோ பூ வைக்கணும். வை, நான் ரொம்ப வைக்க மாட்டேங்கிறான், மீதி எடுத்து வச்சிருக்கா ஈவினிங் வைக்கிறதுக்கு.
மீதி கவர்ல எவ்வளோ இருக்குன்னு பாரு.
ஆமாம், கவர்லேயே ஆல்ரெடி நிறைய இருக்குது.
கவர்ல வச்சுக்கோ.
மறுபடியும் இவ்வளோ பேலன்ஸ் பூ இருக்குது, அது ஈவினிங்காக வச்சுக்கலான்னு விடு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் வந்து சாமி கும்பிடணும், அதுக்காக தான் வீட்டில் சாமி கும்பிட்டு தான் நாங்கள் கோயிலுக்கு போக போகிறோம். அது ஏற்றிக்கோ, வத்தி ஏற்றிக்கோ.
அதை நான் இது பண்ணிக்கிறேன்.
ம் இந்தா கற்பூரம் லைட்டாக எடுத்து பற்ற வச்சுக்கோ. இது சாமிக்கு பெல் அடி. அதை ஏற்ற நான் விடு, கற்பூரம் மட்டும் லைட்டாக வச்சுவிடு மேலே நீ வச்சுக்கோ.
ரெண்டு பேர் தான் எடுக்கணும்.
ஃபினிஷிங் ஆயிடுச்சு.
என்னையா காட்டுற?
ஆமாம், இங்கே பார்த்தீங்களா ரெடி ஆயிட்டாங்க. எப்படி இருக்காங்க?
இதான் என்னோட காஸ்டியூம்.
எங்க நாங்கள் கிளம்பிட்டோம், கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நடந்து போகிறோன்னு பார்க்குறீங்களா?
இரு இரு,
அது அப்படிதான் நடந்து தான் போகணும், வேற என்ன பண்ணுறது. நல்லா இருக்கோம்மா நாங்கள்.
சரி போயிட்டு காட்டுறேன்.
பார்த்தீங்கன்னா நான் வந்து சாப்பாடு வாங்க வந்திருக்கேன். ஸோ கடை வேணாம், பரவாயில்ல. சாப்பாடு பார்சல் கட்டிட்டு இருக்காங்க. சாப்பாடு பார்த்தீங்களா, பார்சல் கட்டியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். எதனால என்று லாஸ்டாக தெரிய வரும். சாமி கும்பிட. ஓகே, போயிட்டு காட்டுறோம்.
வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டோம். பேக் கோயிலில் செம கூட்டங்க. இன்னைக்கு நல்ல நாள் இல்லை, அதனால வண்டி பூஜை பண்றதுக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க பாருங்க.
இன்னைக்கு வந்து நல்ல நாள், பதினெட்டாம் தேதி. ஸோ வந்து எல்லாரும் எல்லாருக்கும் நினைக்கிறேன்.
செம கூட்டம். ஏ நான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு என்ன பண்றேன்றத கண்ணனியா பார்க்கலாம்.
அவங்க வந்து பூஜை சாமான் வாங்க போறாங்க. நம்ம பேசலாம் அது வரைக்கும் கொஞ்சம் போய் பேச.
இப்ப பாத்தீங்கன்னா அவங்க வந்து அங்க பூஜை சாமான்லாம் வாங்க போயிருக்காங்க. நம்ம வந்து இப்போ நம்மளால முடிஞ்ச ஒரு சின்னதுன்னா இல்ல, என்னால முடிஞ்சது ஒரு பெரிய கிஃப்ட் வந்து இப்போ இந்த டைம்ல இருக்கு. ஸோ என்னன்றத அப்படியே தொடர்ந்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். அவங்களுக்கு தான் இந்த கிஃப்ட், ஓகேவா? பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. எப்படி ஷாக் ஆக போறாங்கன்னு தெரியல. ஸோ பார்ப்போம். என்னடா காலையிலே கிஃப்டா அப்படின்னு நினைக்காதீங்க. நெக்ஸ்ட் vlogல இன்னொரு கிஃப்ட்டும் இருக்கு. ஆனா எனக்கு அந்த கிஃப்டோட இந்த கிஃப்ட் ரொம்ப மெயின் கிஃப்டா இருக்கும். ஆஹ் சாமி கிட்ட வர நம்ம வந்திருக்குமா, ஸோ வந்து இந்த இடத்துல ஏன் வைக்கக்கூடாதுன்னு தான் நான் இந்த இடத்துல சூஸ் பண்ணேன். ஸோ அவங்களுக்கே தெரியாது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் வந்து வண்டியில தான் வந்திருக்கோம். பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா உனக்கு வந்து ஒரு டூ வீலர் வந்து கிஃப்டா கொடுக்குறேன்.
டூ வீலரா?
Two wheeler two wheeler
யார் கார் இது?
நம்ம எங்க கார், நம்ம கார்
நம்ம நம்ம காரா? நம்ம காரா இது? ஏய் போய் போய் சொல்றியா?
ஓபன் பண்ண தெரியல தான். நான்
நான் நம்மளுது இல்ல இது.
ஏய் அங்க பாரு, முன்னாடி பேர் இருக்கு. ஓபன் ஓபன் பண்ணிட்டானே.
லாக் ஆயிடுச்சா?
லாக் ஓபன். ஆ அவ்வளவுதான்.
இது எங்களோட காருங்க.
காரு வா நைஸ். இனிமே ஜாலி தான்.
எங்களுக்கு வந்து ரொம்ப நாளா கார் வாங்கணும்னு ஆசை. ஸோ எப்படி,
கோயிலுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா இது வந்து என்னடா சீக்கிரம் காமிச்சிட்டேன்னு நினைக்காது. ஏன்னா கோயில்ல வந்து நம்ம பூஜைலாம் போட்டுடலான்னு தான் நான் வந்து இந்த நாங்கள் வண்டியிலே தான் டிராவல் பண்ணிட்டே வந்தோம் இவ்வளோ நேரமும். இவங்களுக்கே எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா வண்டியில வந்தேன்னா திடீர்னு பார்த்தா கார், அதுவும் என் கார் நிக்கிது. குட்டி ஏஞ்சல் பேர்லாம் பார்த்தோன்னே ஷாக் ஆயிட்டேன். என்னால முடியல கண்ட்ரோல்.
இதெல்லாம் வந்து நான் வந்து ஆல்ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து நான் கீழே ஆட் பண்றேன், இல்லை லாஸ்டா கூட ஆட் பண்றேன்.
அப்புறமா நாங்க சொல்லுவாவ எப்படிலாம் வாங்கினா அப்படின்றத. நம்ம வந்து இது இப்போ பூஜை போறதுக்காக ட்ரை பண்ணுவோம்.
இது எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தேன்னு நான் சொல்றேன். நீங்க நினைக்கிற மாதிரி இது புது கார் கிடையாது, செகண்ட்ஸ் தான். இதையும் நான் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். செகண்ட்ஸ் இருந்தாலுமே நான் வந்து நிறைய இந்த கார்ல நிறைய சேஞ்ச் பண்ணி வாட்டர் வாஷ் பண்ணி ஃப்ரண்ட்ல பேர் எழுதிட்டு அப்பா எப்பவுமே இருக்கணும்னு சொல்லிட்டு எங்க அப்பாவோட இதுவா போட்டிருந்தேன், அப்பா துணைன்னு சொல்லிட்டு. நாங்களாம் இது வாங்குவோமான்னு நினைச்சு கூட பார்க்கல. ஸோ வாங்கிட்டேன். இப்போ நம்ம வந்து பூஜை போட்டுடலாமா?
வாங்க பூஜை போடுறத பார்க்கலாம்.
அவங்களுக்கு வந்து லைட்டா தாங்க ஓட்ட தெரியும், ரொம்பலாம் ஓட்ட தெரியும், பறப்பாங்கல்லாம் கிடையாது.
லைட்டா தான் ஓட்டுவேன்.
ஏதோ கொஞ்சம் பேசிக்லாம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன், கத்துப்பாங்க. ஓகே
சரி ஓகே, நம்ம வெளில போய் குட்டி ஏஞ்சல் பேர் பார்க்கலாம் வாங்க.
சரி ஓகே.
பூஜை போட போறாங்க.
நாங்க வந்து குட்டி வண்டிக்கு பூஜை போடலான்னு பார்த்தோம். கடைசியில் அவங்களுக்கே தெரியாது இந்த வண்டி பூஜை போடுறதுக்கு வாங்கியிருக்காங்கன்னு.
கடைசியில இந்த வண்டி பூஜை போடுறாங்க.
ஏன் இந்த வண்டிக்கு என்ன போற, நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு. எனக்கு கார் ரொம்ப பிடிச்சிருக்கு. டிராவல் பண்ணும் போது தான் இப்ப தெரியும்.
அதுக்கு அடுத்து நம்ம லாங் ட்ரிப் எல்லாம் போகலாம்.
ஜாலியா என்ஜாய் தான். இதுக்கப்புறம் தெரிக்க விடுறோம்.
ஆஹ் இன்னும் நிறைய பேச வேண்டியதெல்லாம் இருக்கு.
மேல நேம்லாம் நல்லா இருக்கு. எனக்கு குட்டி ஏஞ்சல்னு போட்டிருக்கு, சூப்பரா இருக்கு.
வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க.
அதான் சுத்தி போகணும்.
நாலு வீலுக்கும் சுற்றி போட்டு
உட்காரு. நான் போறேன்.
நீயே போ, நானும் உட்கார்றேன்.
அப்புறம் அவரு கத்து விடாம எப்படி
ஸ்டார்ட் மட்டும் பண்ணு.
ஸ்டார்ட் மட்டும் பண்ணா போதும் இல்லைனா?
வண்டி ஸ்டார்ட் பண்ண.
வா உட்காரு வா. ஸ்டார்ட் பண்ணி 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 விட்டா போதும்ல.
வண்டி ஸ்டார்ட் பண்ணி கூட
ஸ்டார்ட் பண்ணு. ஸ்டார்ட் பண்ணு.
நான்
அவருக்கு புதுசா அவர் சுத்தி போறீங்களா பாருங்க.
அப்படியே காட்டு. வேணாம் வேணாம்.
கல்பனை நின்னதுக்கப்புறம் ஓகேங்களா? கல்பனை நின்னதுக்கப்புறம் நான் தரிசனம் கல்பனை நின்னதுக்கப்புறம் ஓகேங்களா?
சரி, எங்கேயோ சுத்தி போறீங்களா?
ஊர்லாம் சுற்றி போடுவாங்க வண்டி சேஃபாக.
பாத்தீங்கன்னா கார் வந்து சுத்தி போட்டாச்சு. நாங்க அதே காரு அப்பா துணை எங்க அப்பா தான். நாங்க எங்க கார் தான் இது. ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமா வாங்கியிருக்கேன்.
Thank you. இதுக்கப்புறம் எங்க போறோம் என்ன, ஐயோ வேட்டியில, இதுக்கப்புறம் எங்க போறோம் என்ன பண்றோன்றத பாப்போம். ரோட்ல ரோட்லன்றதுனால எனக்கு அந்த அளவுக்கு சென்டிமெண்ட் வரல. சரி அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டேன். இன்னும் ஈவினிங்லாம் சர்ப்ரைஸ் நிறைய காத்துட்டு இருக்கு, வெயிட் பண்ணி பாருங்க. இன்னும் நாங்க என்ன பண்ண போறோம், இது வந்து கோயிலுக்காக இது வந்து இப்படியே காட்டியாச்சு. நாங்க இன்னும் போய் என்னென்னலாம் பண்றோன்றத பாப்போம். இப்ப சாப்பாடு கொடுக்க போலாம் எல்லாத்துக்கும். ஓகே ஓகேவா?
பாருங்க.
போட்ட
அந்த அவங்க எல்லாம் போயிட்டாங்க. போலாமா?
வெயில் எல்லாம் வராங்க. ஒரு ஆயா வேற வெயில் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க மேடம். வெயில் அந்த வெயில். நல்லபடியா சாப்பாடுலாம் கொடுத்து முடிச்சாச்சு. எங்களுடைய கார்ல நாங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்ப வந்து கார்ல போயிட்டு இருக்கோம். கார் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப சூப்பரா பிடிச்சிருந்துச்சு. இன்னும் ஈவினிங்லாம் நிறைய இருக்கு. அப்புறம் நிறைய பேருக்கு நான் சாப்பாடு கொடுத்தேன்.
ட்ரீம் மாதிரி இருக்கு.
நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுத்தேன். எல்லாரும் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. நிறைய பேர் வந்துட்டாங்க சாப்பாடு வாங்க. என்கிட்ட வந்து அவ்வளோலாம் இல்ல, ஒரு இருபது இருபத்தஞ்சு பேருக்கு தான் நான் எடுத்துட்டு வந்தேன் இந்த வாட்டி. என்னால முடிஞ்சதை நான்
எப்பவுமே அதிகமா தான் கொடுப்போம். இந்த வாட்டி கரெக்டா ஒரு இருபத்தி அஞ்சு சாப்பாடு தான் இருக்கு.
இருபத்தஞ்சு அப்படி என்னால முடிஞ்சதை நான் பண்ணேன். சோ இந்த கார் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கா?
ஏன்னா எல்லாத்துக்குமே பட்ஜெட் ஆயிடுச்சு.
மறக்காம
அதனால தான் கம்மியாக தான்.
பட்ஜெட் இந்த அளவுக்கு நாங்க பண்ணுவோமான்னு கூட பார்க்கல. ஆனா முடிஞ்ச அளவுக்கு நாங்க பண்ணிட்டோம். ஸோ நீங்க இன்னும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நல்லா இருக்கா இந்த கார்ல பாருங்க, கலர் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. கலர் வந்து வேற கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் ஆனா இன்னும் என் பேர்ல மாத்தல, அதனால மட்டும் தான் நாங்க கலர் சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் வாங்கியிருக்கோம்.
இப்பதான் நான் சொன்னேன் ஆஹ் இவ்வளோ கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னதுன்னு சொல்லிட்டு நான் வீட்டுல போய்
சரிங்களா? டீட்டெயிலாம் நாங்க வந்து ஒரு நாள் ஒரு ஃபுல் ஆகே போடுறோம். கார் எப்படி வாங்குனீங்கன்றதெல்லாம் கேட்பீங்க நீங்க. அதெல்லாம் நாங்க ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்து டீட்டெயிலா போடுறோம். இப்போ நாங்க கோயிலுக்குலாம் போயிட்டு வந்தாச்சு, சாப்பாடுலாம் கொடுத்தாச்சு. இப்போ நாங்க வீட்டுக்கு போறோம். ஸோ அடுத்து என்னென்னலாம் நடக்கும்ன்றத வந்து அடுத்த வீடியோ தான் நீங்க பார்க்கணும். இன்னும் இருக்கு ஈவினிங் வரைக்கும், இது முடியல, இன்னும் நிறைய இருக்கு.
இருக்கு.
அதெல்லாம் நீங்க பார்க்கணும்னா எங்க சேனலை மறக்காம பார்த்து இப்போ வரைக்கும் வீடியோ பார்த்துட்டே வந்தீங்க தான் உங்களுக்கு புரியும். இதுக்கப்புறம் என்ன பண்றோம், எங்க போறோம்.
வீட்டுக்கு போயிட்டு இன்னும் கொஞ்சம் பேச வேண்டியதெல்லாம் இருக்கு.
ஆமா, கொஞ்ச நேரம் நாங்க பேசுறோம். ஸோ ஓகே, கார்ல நாங்க இப்ப போயிட்டு இருக்கோம். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க மறக்காம. காரு சீட்லாம் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு?
நல்லாதான் இருக்கு எல்லாமே. நான் சூப்பரா தான் இருந்தேன்.
சூப்பரா இருக்குல்ல? நேம்லாம் சூப்பரா போட்டிருந்தாங்க குட்டி ஏஞ்சல்ன்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இந்த சர்ப்ரைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
எனக்கு இந்த மாதிரி கார் வாங்கி இவ்வளோ போகணும்னு ஆசை.
ட்ரெஸ்ஸிங் கூட எங்க ரெண்டு பேத்துக்குமே சூப்பரா இருக்கு.
ஓகே,
ஓகே, நாங்க வீட்டுக்கு போயிட்டு நெக்ஸ்ட் பேசுறோம் எல்லாமே.
வீட்டுக்கு போயிட்டு
Fifteen minutes later.
Okay, இது செம்ம டயர்டாயிட்டோம் நாங்கள். எங்க ரீல்ஸ்லாம் எடுத்தாச்சு.
ரீல்ஸ் எடுத்துமா?
இந்த ட்ரெஸ்ஸில் ஃபோட்டோலாம்
அவ்வளோலாம் எடுக்கல, ஏன்னா ஆல்ரெடி டயர்டு. ஸோ ரெண்டு மூணு தான் எடுத்திருக்கேன்.
ஆமாம், இந்த வீடியோ இதோட நாங்கள் முடிச்சுக்க போகிறோம். எங்களால் முடியல. அடுத்து வந்து இன்னும் இருக்கு, ஈவினிங்லாம் என்ன நடக்கும்ன்றதெல்லாம் இருக்கு. அது வந்து அடுத்த பாட்டில் தான் வரும்.
வரும். ஸோ அதுவுமே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, அதுவுமே குட்டிக்கு தெரியாது.
இது இது மட்டும் சர்ப்ரைஸ் இல்லையா, இன்னொன்று வேற இருக்கான். என்னதான் பண்றாங்க நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சரி, இந்த சர்ப்ரைஸ் எப்படி இருந்தது? ஒரு
சூப்பரா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. போதுமா?
அவங்க கேட்பாங்கல்ல எல்லாருமே, என்ன குட்டி ஷாக்கே ஆகல.
நாங்க வந்து எதிர் அப்படிலாம் இல்லைங்க, எதிர்பார்க்காத்து நடந்திருக்குன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் வந்து இன்னும் என்னால் சொல்ல முடியல, டயர்டு கொஞ்சம்.
அவங்க வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு டயர்டு வேறையா. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவங்க என்ன பேசுறதுனே தெரியல.
ஸோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த வீடியோ, அதனால தான்.
ஆஹ் இருங்க இருங்க, இதுல வந்து கொஞ்சம் பேசுறது இருக்குது.
அப்படியா கை வலிக்குதே.
கை வலிக்குதா? அப்ப யாருன்னா வந்து பிடிக்க சொல்லிட்டு இதை கொஞ்சம் புடிச்சிடு போனை.
ஆ பரவாயில்ல சொல்லு.
இல்ல யாருன்னா புடிச்சுக்க சொல்லு, நம்ம பேசிடலாம்.
ஆ சரி ஓகே, பிடிச்சிட்டேன்.
இங்க வாடா, இதை புடிச்சுக்கோ.
இந்த அப்படி போடா,
ம், கொஞ்ச நேரம் அப்படியே புடிச்சிட்டு
பார்த்து ஃபோனை கொடு. இல்லைடா. ஆ ஆ ஓகேடா.
கீழே. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கார் வந்து எப்படி வாங்கினேன், இவங்க கிட்ட எல்லாமே இப்பதான் சொல்லி முடிச்சாச்சு. எப்படி வாங்கினேன்னு பாத்தீங்கன்னா, நீங்க நிறையா சொல்வீங்க, ஏன் குட்டி கிஃப்ட் வாங்கி தர மாட்டீங்க, கிஃப்ட் வாங்கி தர மாட்டீங்கன்னு சொல்வீங்க. ஸோ வந்து எனக்கு அப்பவே வந்து கார் வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாளாவே ஆசை. ஏன்னா எங்களுக்கு வந்து கார்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் வந்து எனக்கு செட் ஆகாது. ஆனால் கார்னா எனக்கு பிடிக்கும்.
பிடிக்கும். ஆனால் வந்து என்ன சொல்றது, நம்மளுக்கு அது வந்து எனக்கு ஒத்துக்காது காருன்றது. ஆனாலும் வண்டியில தான் ஒத்துக்கும்னு சொல்லுவோம். இப்போ வந்து கார் சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு. அது எப்படி வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
அப்படின்றத வந்து நாங்க தனியா ஒரு லாக்ல போடுறோம். தனியா எப்படி இருந்துச்சு, கார் எப்படி வாங்கணுன்றதெல்லாம் நாங்க ஒரு லாக்ல சொல்றோம்.
பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இன்னொரு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. ஸோ அது கிளம்ப போகிறோம். இவங்களுக்கு தெரியாது அது என்னன்றத வீடியோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்த காஸ்டியூம் போடும் போது நல்லா இருக்கான்னு பாரு.
ஆ அதான் அதான் காரில் எப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோ போட்டு லாஸ்ட்டாக அதை பற்றி நம்ம பேசுவோம். சர்ப்ரைஸ், அடுத்த சர்ப்ரைஸ் இது எல்லாமே சேர்த்து இது ஒன்று எப்படி என்ன ஏதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நாங்கள் வந்து உடனே திங்கிங் பண்ணிக்காதீங்க. இப்படி வாங்கியிருப்பாங்களா, இவ்வளோ சம்பாதிக்கிறாங்களா அப்படிலாம் திங்க் பண்ணாதீங்க. அதுக்கான ரீசன் எல்லாமே நான் சொல்லி முடிச்சுட்டுருவேன். ஓகேவா? எப்படி எடுத்தேன், எப்படி வாங்கினேன் அப்படின்றது எல்லாமே மேற்கொண்டு ஒன் ஒன் பை ஒன்னாக சொல்லி முடிப்பேன். ஓகேவா? இந்த சர்ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
எங்களோட காஸ்டியூம் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யாரும் தயவு செய்து எங்களை போறாம பண்ண போறாம மட்டும் படாதீங்க. எல்லாமே கஷ்டப்பட்டு பண்ணது தான். போறாம பட்டு உடம்பு முடியாம அது ஆல்ரெடியே எங்க ரெண்டு பேர்த்தையுமே கொஞ்சம் உடம்பு வீக்காக தான் இருக்கு.
உங்க எல்லாரையாலையும் முடியும், எல்லாமே வாங்க முடியும்.
இருந்தாலும்
ஸோ வந்து யாருமே வந்து எதுவுமே அப்படியே மைண்ட்ல எங்கெங்கேயோ எடுத்துட்டு போயிட வேண்டாம். எல்லா எல்லா எது நினைச்சாலும் நடக்கும் அப்படின்றத நாங்கள் நல்லதுதான் நினைக்கிறோம். இன்ன வரைக்குமே எனக்கு காட் நல்லதே தான் நினைச்சிக்கிட்டு வராங்க. அதே மாதிரிதான் நீங்களும் நல்லது நினைச்சீங்கன்னா உங்களுக்கும் நல்லதே நடக்கும். ஓகேவா? உனக்கு பிடிச்சிருந்ததா?
பிடிச்சிருந்துச்சு, thank you.
Ah okay
Okay, next என்ன பண்றதை அடுத்து கண்டினியூ வீடியோ பார்த்துட்டே வாங்க. அப்பதான் நெக்ஸ்ட் என்ன பண்றாங்க, என்ன கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஓகே இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷன் வரும். இது வந்து பார்ட் டூ ஆன வீடியோ, த்ரீ வந்து கம்மிங் சூன்ல கண்டிப்பா வரும்.
ஆமா, கார் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
ஸோ so wait and see.
கேட்டடா.
Bye.
நம்ம கார் வாங்கியிருக்கோம் இல்லையா, அதுக்காக பேர் ஸ்டிக்கர் போடுறதுக்காக ஹேண்ட் ரைட்டிங் பார்க்க வேணாம் வேணாம், கே ஒழுங்கா தெரியல. ஓகே, நம்ம பேர் வந்து செலெக்ஷன் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா? பார்க்கலாம் எப்படிதான் ஆகுது.
ஃபைனல் டச்சு காரை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓகே, பிடிச்சிருந்தா சொல்லுங்க.